ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அதெல்லாம் பவுச்சரில் விற்கிறாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் பிளாஸ்டிக் பாட்டிலில் விற்கிறாங்க. இது வந்து உடம்புக்கு கேடுன்னு சொல்லிட்டு எல்லா பத்திரிகைகளும் சொல்லுது, எல்லா கட்டுரைகளிலையும் பத்திரிகைகளை எழுதுகிறாங்க. அதனால் நான் என்ன நினச்சேன், கல்சக்கு நல்லெண்ணெய் வாங்கி உபயோகப்படுத்தலாம், கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, பாதிப்பு இருக்காது உடம்புக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஒரு கல்சக்கு எண்ணெய் விற்கிற கடைக்கு போயிருந்தேன். அப்போது எண்ணெய் வாங்கிக்கிட்டு இருக்கும்போது அதே கடையில் பின்பக்கமாக ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோடில் வந்து ஒரு மூணு சக்கர வாகனம் அங்கே நிற்கிது. நான் இங்கே வாங்கிட்டு அந்த சைடு என்ன என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அங்கே வந்து காலி எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் காலி டின்னை வந்து நிறைய ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னடா இது, கல்ச்சக்கு நல்லெண்ணெய் கடலெண்ணெய் விற்கிற கடையில் இந்த பழைய டின்னெல்லாம் சாதாரணமாக விற்கக்கூடிய டின்னெல்லாம் இருக்குதே என்னன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே போனதெல்லாம் அந்த பையன் வந்து அந்த மூணு சக்கர வாகனத்தில் அந்த பழைய டின்னெல்லாம் ஏற்றிக்கிட்டு இருந்தான். அப்போ நான் அவன்கிட்ட கேட்டேன். அவன் சொல்லாமல் முரண்டு பிடிச்சான். அப்போ நான் சொன்னேன், தூக்கி உள்ளே வச்சுருவேன், நான் யார் தெரியுமா, நான் வந்து அரசு அதிகாரி அப்படின்னு சொன்ன உடனே ஒரு வழி இல்லாமல், சார் இவங்க வந்து வெளியில் விற்கிற எண்ணெய்களெல்லாம் டின் டின்னாக வாங்குறாங்க, ஒரு நூறு கிலோ டின்னா ஒரு அஞ்சு கிலோ அல்லது பத்து கிலோ தான் ஒரிஜினல் செக்கெண்ணெய், மீதி பூரம் கலப்படம் தான். இவங்க மக்கள் வந்து இந்த மாதிரி கல்ச்சக்கு வேணும்னு சொல்லி விரும்புகிறவங்களுடைய ஆசைகளை இதுபோல் தேவையில்லாத விஷயங்களை நடத்தி காசாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் உண்மை எதுவுமே இல்லை. பத்து சதவீதம் கூட உண்மையான கல்ச்சக்கு கிடையாது சார். பூரா அந்த கலப்படம் தான். ஒரு பத்து பத்து லிட்டர் நல்ல கல்ச்சக்கு எண்ணெய் இருந்ததுன்னா அதில் எண்பது ச லிட்டர் வந்து அந்த கடைகளில் மற்ற கடைகளில் விற்கிற அந்த பிளாஸ்டிக்கு அந்த கேனில் வர்றதை தான் ஊற்றி கலப்படம் பண்ணி காசாக்குறாங்க. யார் ஒருத்தர் கல்ச்சக்கு வேணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுடைய ஆசையை இவங்க சாதகமாக ஆக்கிட்டு தேவையில்லாத கள்ளத்தனம் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களை நம்பி கல்ச்சக்கு சாப்பிட்டா நல்லது, மற்றதுலாம் சரியாக இல்லைங்கிறதுனால தான் உங்களை நம்பி வராங்க. நீங்கள் மற்றவங்களுடைய ஆரோக்கியத்தை இது போல் கேள்விக்குறியாக்குன்னா என்ன அர்த்தம்? வியாபாரத்தில் ஒரு நியாய தர்மம் பார்க்க வேண்டாமா? எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, பத்து சதவீதம் தான் ஒரு வியாபாரத்தில் லாபம் பார்க்கணும். நூறு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினா அது நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்கணும், அதுதான் வியாபார தர்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னடான்னா கல்ச்சக்குங்கிற பேரில் ஒரு எழுபது எண்பது சதவீதம் லாபம் பார்க்குறீங்க. இதெல்லாம் வியாபார தந்திரமாக இருக்கலாம், ஆனால் வியாபார தர்மம் கிடையாது. மக்களுடைய உடல் நலத்தை கவனத்தில் வச்சுக்கோங்க. அப்படி ஒன்றும் சம்பாத்தியம் பண்ணுறது இன்றைக்கி நல்லா இருக்கலாம், உங்களுக்கு லட்சம் லட்சமாக லாபம் கிடைக்கலாம். ஆனால் அதே அதர்மம் வந்து உங்கள் குடும்பத்தை பாதிக்கும். அதை மனசில் வச்சுக்கோங்க. இனிமேலாவது இது போல் தவறுகள் செய்யாமல் நியாயமாக நடந்துக்கோங்க. பத்து சதவீதம் லாபம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தொழில் செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.